வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பிரியமானவள் இல்லை அல்லது பிள்ளை இல்லை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஏழுனுக்குடையோன் ஐந்தினில் ஏறிட பாவர் கூட சோழிய பாவர் பார்க்க சுகம் தரும் பெண்ணே இல்லாள். வாளினும் பிள்ளை இல்லை வருந்தி தனத்தோடு ஊழ்வினை பாடியே தானே உள்ளது போகத்தென்னே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: ஏழுக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்க அவனை பாவ கிரகங்கள் பார்த்தாலும் கூடினாலும் அந்த ஜாதகன் மனைவி இல்லாதவனாயிருப்பான். மனைவி இருந்தாலும் பிள்ளை பிறக்காது. விதிப்படியான இந்த வேதனையை அவன் அனுபவிக்க நேரிடும் சொன்னது செய்யுளுடைய பொருள். இன்னைக்கு ஆச்சரியங்கள் அதிசயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பார்க்குறோம். என்ன ஆச்சரியங்கள் அப்படின்னா, கவியரசர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொல்கிறார், ஒரு நல்லவனுக்கு அவனுடைய நல்ல தன்மையே கெடும்படியான ஒரு பெண், ரொம்ப கெட்டவனுக்கு ஒரு நல்ல பெண் அவனுடைய நிலைமையும் மாற்றுறாங்க. கல்யாணங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு டர்னிங் பாயிண்ட் தான். அப்போ இப்படிலாம் பார்க்குறோம். அடுத்து குழந்தை பேறு சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி டாக்டர்கள்லாம் சாதனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
இந்த அந்த உடம்பை டெஸ்ட் பண்ணாக்கா கருத்தரிக்கிறதுக்கு உண்டான எல்லா அம்சங்களும் சரியாகத்தான் இருக்கின்றன. கருத்தரிக்கலை, டாக்டருங்களுக்கே தெரியல. இதுக்கு என்ன சொல்கிறது? இது ஒரு அதிசயம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆட்களையே கூட நான் ஆதாரப்பூர்வமாக காட்ட முடியும். இந்த பெண் குழந்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பில்லாதவள் அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாங்க. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா அவங்க என்னென்ன டெஸ்ட் எடுத்தாங்களோ அந்த ரிப்போர்ட்டும் கையில் வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட வந்தப்போ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் டாக்டருங்க ஒன்றும் கடவுள் கிடையாது, நீங்கள் இந்தந்த பரிகாரம் செய்யுங்க, இந்த கடவுளை முழு மனதோடு கும்பிட்டு வாங்கன்னு சொன்னப்போ அடுத்த வருடம் அவங்களுக்கு குழந்தை இருக்குது. இதுக்கு என்ன சொல்லலாம்? அப்போ என்னென்னா பரிகாரங்களுக்கு சக்தி உண்டு, அதை காட்டிலும் கடவுள்களுக்கு அதிகமான சக்தி உண்டு. கடவுளை கும்பிடும்போது நம்பி கும்பிடணும். சரி, இங்கே வந்துடுறோம். இப்போ ஏழாம் இடம் கெட்டு போயிடுது அப்படின்னாக்கா தீய மனைவி தான். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் கீ கெட்டு போயிருக்குன்னா மனைவி இருந்தாலும் பிள்ளைகள் இருக்காது அப்படின்றாங்க. இது ஒரு சரியானது தான். இந்த மாதிரி ஏழாம் இடம் கெட்டு போயிருக்குதுன்னா ஏழாம் இடம் கெட்டு போகிறதுக்கு என்ன காரணம்னா முன் ஜென்மத்தில் மனைவியை சந்தேகித்தது. இவனுக்காக உருவான கருவே தனக்குரியது இல்லை என்று மனைவியை சந்தேகித்து அந்த பெண் உயிர் போகிறதுக்கும் காரணமாக இருந்திருப்பார்கள். அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு எப்படி ஒரு நல்ல பெண்ணாக கிடைக்கும், குழந்தைகள் கிடைக்கும்? வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்போ என்னன்னா இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு துன்பத்தை தான் அனுபவிக்கணும்னு இவங்க முடிச்சிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா எதுக்குன்னாலும் ஜோதிடத்தில் ஒரு விடிவும் கொடுக்குறாங்க, இதற்குண்டான பரிகாரங்கள் உண்டு. என்ன அப்படின்னாக்கா திலஹோமம் அப்படிங்கிற ஒரு பூஜையை இப்போ நீங்கள் பவானி மாதிரி கொடிமுடி மாதிரி இடங்களில் செஞ்சுக்கிறீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி நாட்களில் செஞ்சுக்கலாம். ராமேஸ்வரம், காசி, கயா இப்படிங்கிற மாதிரி இடத்துல செய்கிறீங்கன்னா என்னைக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க இடத்துல புத்திரஸ்தானத்துக்குன்னு பிரத்யேக, அதாவது புத்த கருத்தரிக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட பிரத்யேக ஸ்தலம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கருத்தரிக்கும் தான். மனைவியோடையும் அல்லது கணவனோடையும் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நம்ம இடத்துல நேற்றே சொன்ன மாதிரி சூப்பர் நம்பர் ஒன் அப்படின்னா திருச்செந்தூர் தான் நான் சொல்லுவேன். ஆக அங்கே போய் அந்த பூஜையை பண்ணிக்கிட்டு பரிகாரத்தை பண்ணிக்கிட்டு அந்த முருகனிடம் இதற்குண்டான வாய்ப்பை கேட்டால் கண்டிப்பாக கிடைச்சிடும். இதுக்கு அடுத்தபடியாக குருவாயூர்.
அப்புறம் கர்ப்ப ரட்சகாம்பாள், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது நீங்கள் டாக்டர்கிட்ட போய் அதை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதே ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக உடம்புல ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் கூட அதையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து கருத்தரிக்க வச்சிருவா. குழந்தைகளுக்கு எதுவும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பில்லை. மேலும் குழந்தைகள் சுகப்பிரசவமாகவே கிடைக்கும். குழந்தைகளும் ஆரோக்கியத்துடன் நலத்துடன் இருப்பார்கள். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.